Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் பால் மட்டும் வச்சு சூப்பராக நல்ல டேஸ்டியான palkova எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். palkova செய்கிறதுக்கு முதல்ல நல்ல அடிகனமான கடாய் அப்படி இல்லைன்னா பேன் வச்சுக்கோங்க. நல்ல அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதில் 1 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பசும்பால் கூட பயன்படுத்தலாம். பாக்கெட் பால் எடுக்கும்போது நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் மில்காக வாங்கிக்கோங்க. அதில் தான் வந்து ஆடை நிறைய வரும், பால்கோவாவும் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் சேர்க்கும்போது இது கொதிக்கும் போது அந்த ஆடை வந்து அந்த பேனில் வந்து படியாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம முதல்ல தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பால் சேர்க்குறோம். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம சேர்த்துருக்க பாலை வந்து ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து விட்டுக்கோங்க. விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம சேர்க்கும்போது பால் வந்து சீக்கிரமாக நல்லா திக்காகி வரும். 1 லிட்டர் பாலுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாலே போதும். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாலோட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். 1 லிட்டர் அளவுக்கு நம்ம பால் எடுத்திருக்கோம். அதனால் கொதிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் எடுக்கும். இப்போ பாருங்க, பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே அந்த பாலை வந்து கொதிக்க விட்டுருங்க. அப்பப்போ நீங்கள் அந்த கரண்டியால் ஓரத்தில் படிகிற ஆடையை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டு பாலோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்பப்போ ஆடையை மட்டும் ஓரத்துல இருந்து நல்லா எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சரியாக ஒரு 20-25 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, பால் வந்து இருந்த அளவுல இருந்து நல்லா பாதியாக வந்து குறைஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு பால் நல்லா வத்தணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம இது கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட தான் சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வந்து நல்ல இனிப்பாக வேணும்னா அரை கப்ல இருந்து 3/4 கப் வரைக்கும் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு மைல்டான இனிப்பாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த சர்க்கரை பார்த்தீங்கன்னா கரைஞ்சிட்டு கொஞ்சம் பால் வந்து மறுபடியும் தண்ணியான மாதிரி தெரியும். நல்லா கலந்து விட்டிங்கன்னா அது நல்லா கொதிச்சு இந்த மாதிரி திக்காயிரும். இப்போ நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது இந்த palkova இந்த பேனில் வந்து நல்லா ஒட்டாமல் வரும், அடிப்பிடிக்காமல் இருக்கும். நெய் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணுங்க. இப்போ நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, நல்ல பால்கோவா திரண்டு வந்திருக்கு. நல்ல கெட்டியான பதத்துக்கு மாறி வந்திருக்கு. ஸோ இந்த பதத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பால்கோவா ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இதை இப்படியே வந்து நல்லா சூடாக பரிமாறலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா இது இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கையில் இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு கொடுத்துட்டு இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பால்கோவாவை சின்ன உருண்டைகளாக எடுத்துட்டு கையில் லேசாக வந்து நெய் தொட்டுக்கோங்க. நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்க ஒரு சின்ன கப்போ அப்படி இல்லைன்னா சின்ன கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி பால்கோவாவை வச்சு நல்லா அழுத்திட்டு கையில் இந்த மாதிரி தட்டினீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம வடை பஜ்ஜி போண்டா போடுறதுக்குலாம் கரண்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த கரண்டியை வச்சு லைட்டாக அழுத்தி எடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து ஒரு பால் பேடா மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட பரிமாறலாம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 1 லிட்டர் பாலில் உங்களுக்கு ஒரு 400 கிராம் அளவுக்கு பால்கோவா கிடைக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பால்கோவா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.